சூடாக இருக்கிற தோசைக்கல்லில் கடலைப்பருப்பை போட்டு பாருங்கள். இதுவரையும் எப்படி செய்யலைன்னா இனிமே கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்புகளும் க்ளீனிங் டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கண்ணாடி பவுல், கண்ணாடி டம்ளர்னு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட கண்ணாடி பவுல், கண்ணாடி டம்ளர்லாம் நம்ம வாங்கும்போது அதில் இது போல் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இந்த ஸ்டிக்கரை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். இதுவே ஸ்டீல் பாத்திரம்னா நம்ம நெருப்பில் காமிச்சு டக்குன்னு அதை கிழிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரங்கள், கண்ணாடி பவுலெல்லாம் நம்ம நெருப்பில் காட்ட முடியாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செல்லோ டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. செல்லோ டேப்பை அந்த ஸ்டிக்கர் மேலே இது போல் ஒட்டி விட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தடவி ஒட்டி விட்டுக்கோங்க. இது போல் ஒட்டி விட்ட இந்த செல்லோ டேப்பை அந்த பில்லோட சைஸுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த செல்லோ டேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கிழிச்சிட்டே இருங்க. அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்க இடம் வரும்போது ஃபோர்ஸாக இழுத்தீங்கனாலே போதுங்க, அழகாக அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் ஆகிடும். கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல் போன்ற கண்ணாடி பொருட்களில் இருக்க ஸ்டிக்கரை ஈஸியாக ரிமூவ் பண்ண இந்த செல்லோ டேப்பை இது போல் பயன்படுத்துங்க. இப்போ இந்த பவுலில் கொஞ்சமாக இந்த ஸ்டிக்கரோட அந்த பசை ஒட்டி இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லேசாக ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிங்கனாலே அழகாக ரிமூவ் ஆகிடும். இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் வடித்தோன்னா அந்த கஞ்சி தண்ணியை கீழே தான் ஊற்றுவோம். அந்த கஞ்சி தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. அந்த கஞ்சி தண்ணியை இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கஞ்சி தண்ணியை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை அப்படியே நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இந்த கஞ்சி தண்ணி லேசாக சூடாக தான் இருக்கும். இப்போ இந்த கஞ்சி தண்ணி ரொம்ப குயிக்காகவே சூடாயிரும். இது கூடவே ஒரு துளி அளவு பல் விளக்குற டூத் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம க்ளீனிங்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டு கிச்சனில் இது போல் கறி துணியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த துணியை நீங்கள் சாதாரணமாக சோப்புலேயோ தண்ணியிலையோ வாஷ் பண்ணால் அந்தளவு க்ளீனாக துவைக்காது. ஏன்னா இந்த துணியில் ரொம்ப ஸ்ட்ராங்கான எண்ணெய் கரையெல்லாம் இருக்கும். இந்த எண்ணெய் கரை, அழுக்கு, பிசு பிசுப்பு, அந்த கெட்ட வாடை எல்லாத்தையும் எடுக்க கஞ்சி தண்ணியும் டூத் பேஸ்ட்டையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. டூத் பேஸ்ட் நல்லாவே அந்த எண்ணெய் பிசு பிசுப்பை போக வைக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த துணியை கஷ்டப்பட்டு கை வலிக்க துவைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது போல் சுடு தண்ணியில் போட்டு லேசாக ஒரு கொதி விட்டு எடுத்தாலே போதும். நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த துணியை நீங்கள் அலசி எடுத்துடலாம். இந்த துணி நல்லா நம்ம சலவை பண்ணி எடுத்த மாதிரி பளிச்சுன்னு இருக்குங்க. எந்த வித ஸ்மெல்லும் இருக்காது. துணி நல்லா புத்தம் புதுசு போல் இருக்கும். கிச்சன் டவல், கறி துணியெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வேலை ரொம்ப ஈஸியாக முடியுங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வச்சோன்னா இது போல் நீங்கள் அதை கொசு விரட்டியாக பயன்படுத்துங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணியை இது போல் ஒரு பீங்கான் கப்லேயோ மண் பாத்திரத்துலேயோ போட்டுருங்க. இது கூடவே இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. நம்ம குப்பையில் போடக்கூடிய வெங்காயம் பூண்டு தோல் தாங்க இதில் போட போகிறேன். இந்த வெங்காயம் பூண்டு தோல் எல்லாமே இந்த புகையோடு சேர்ந்து எரிஞ்சு இது ஒரு விதமான புகையை கொடுக்கும். இந்த புகை வாசனைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கொசு இருக்காது. சாயந்தர நேரத்தில் இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இதை புகை போட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட இருக்காது. கொசு லிக்விடோட வாசனை ஒத்துக்காதவங்க, கொசுவத்தியோட வாசனை ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இதை நீங்கள் ஜன்னல் ஓரம், கதவு ஓரம்னு எங்கனாலும் வைக்கலாம். கதவு ஜன்னலை மூடணும்னு அவசியமும் இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி தீப்பெட்டி வச்சுருப்போம். இந்த தீப்பெட்டி காலி ஆயிடுச்சுன்னா இது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன தீப்பெட்டி, பெரிய தீப்பெட்டி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி கூட நம்ம தீப்பெட்டியை பயன்படுத்தலாம். இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காலியான தீப்பெட்டியை இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். பொதுவாக நம்ம வீட்டில் கோலம் போடுறது ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். குறிப்பாக மார்கழி தை மாதத்தில் எல்லார் வீட்டு வாசல்லையும் அழகழகாக கோலம் போடுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு கோலம் போட தெரியாது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு தேவை காலியான தீப்பெட்டி. இந்த தீப்பெட்டியோட உள்பகுதியில் கோலப்பொடியை ஃபில் பண்ணிக்கோங்க. கலர் கோலப்பொடி, வெள்ளை கோலப்பொடின்னு எதுனால ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த தீப்பெட்டியோட க்ளோஸ் பண்ணுற இடத்துல கொஞ்சமாக கேப் விட்டுட்டு எடு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக இது போல் கோலமாக விழுகுங்க. நம்ம கையில் பிடிச்சி கோலம் போட தெரியாதவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அழகாக அந்த தீப்பெட்டியோட கேப் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோலப்பொடி விழுகும். இதனால நம்ம ஈஸியாக கோலம் போட தெரியாதவங்க கோலம் போட்டுறலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து கண்ணாடி பொருட்களை பயன்படுத்தும் போது அதோட பளபளப்பு தன்மை குறைஞ்சி போயிடுங்க. புதுசாக வாங்கும்போது நல்லா பளபளன்னு ஷைனாக இருக்கும். அதுவே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி ஆகும். இப்படிப்பட்ட இந்த கண்ணாடி பொருளை நம்ம மறுபடியும் புதுசில் வாங்கின மாதிரி மாற்றுறதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. இந்த பொருளை பூசுனா போதும், இந்த கண்ணாடி பொருட்கள் மறுபடியும் புதுசு போல் பளபளன்னு மின்னும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது நம்ம வீட்டில் சமையலுக்கு போடக்கூடிய உப்பு தான். நல்லா தூள் உப்பை இந்த கண்ணாடி பொருளோட உள் சைடு வெளி சைடுன்னு ரெண்டு சைடும் பூசி விட்டுட்டு இதை ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கையிலையோ இல்லை ஸ்க்ரப்பு தொட்டோ பூசிட்டு லேசாக வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். நீங்களே பாருங்கள், இந்த லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது நான் உப்பு பூசுனது எந்த அளவு பளபளன்னு இருக்குன்னு, ரைட் ஹேண்டில் இருக்கிறது நான் உப்பு பூசாதது பார்க்கவே டல்லாக இருக்குது. இந்த மாதிரி கண்ணாடி பொருளை நீங்கள் பூசி வைக்கும்போது பல வருஷத்துக்கு அது புதுசு போல் மெயின்டைன் ஆகும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு newspaper எடுத்திருக்கேன். வெறும் newspaper இருந்து சூப்பரான ஆர்கனைசரை ஒரே நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். இந்த ஆர்கனைசர் நம்ம வீட்டில் கடைகளில் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒன்று. இதை செய்கிறதுக்கு கம்மு, க்ளூ எதுவும் தேவையில்லை.
வெறும் இந்த மாதிரி மடித்து எடுத்தாலே போதும், இது சூப்பரான ஒரு பொருளாக மாற்ற போகிறோம். இப்போ இந்த நியூஸ் பேப்பரோட கீழ்ப்பகுதியை நான் இந்த மாதிரி நீளமாக மடிச்சிருக்கேன். மடித்து எடுத்த பகுதியை அப்படியே திருப்பி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த பகுதியை இந்த மாதிரி ஒரு பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பின் சைடு மடித்த அந்த பகுதி இந்த பேப்பரோட அடிப்பகுதியில் இருக்கும். இப்போ இன்னொரு பாதியாக அது மேலே மடிச்சிங்கன்னா ஏற்கனவே நம்ம முதல்ல மடித்த அந்த மடிப்பு கீழே இருக்கும். அந்த மடிப்புக்குள்ளே இந்த மடிப்பை அப்படியே நுழைச்சி விட்டிங்கன்னா இது ஒரு விதமான லாக் மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சப்போஸ் புரியலைன்னா மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க இது. இப்போ இந்த நியூஸ் பேப்பரை அப்படியே நான் மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு மறுபடியும் நான் ஏற்கனவே கீழே மடிச்சிருக்கிற அந்த மடிப்புக்குள்ளே இந்த மேலே மடித்த மடிப்பை உள்ளே விட்டு லாக் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இது சூப்பரான ஒரு பேப்பர் கவராக கிடைக்கும். பொதுவாக பேப்பர் கவரை நம்ம செய்கிறோன்னா கம்மு க்ளூ எல்லாம் யூஸ் பண்ணி அதோட ஓரங்களை ஒட்டி விடுறதா இருக்கும். இந்த மாதிரி வெறும் நியூஸ் பேப்பரை நான் செஞ்ச மாதிரி செஞ்சிங்கன்னா கம்மு க்ளூ எதுவும் இல்லாமலே இது அழகான ஒரு குட்டியான கவர் போல் கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் பாலித்தீன் கவரோட தேவை குறைஞ்சு போயிடும். நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கடைகளில் கூட இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை ஒரு கவராக மாற்றி பயன்படுத்தலாம். இந்த நியூஸ் பேப்பரை நம்ம இது போல் கூட ஒரு பவுல் மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. ஒரு சில பேருக்கு சப்பாத்தி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இதுவே உருளைக்கிழங்கு பரோட்டா, அதாவது ஆலு பரோட்டா, கோபி பரோட்டாலாம் செய்யும்போது ஃபில்லிங் ஒழுங்காக வச்சு தேய்ச்சி எடுக்க தெரியாது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி சப்பாத்தி போல் தேய்ச்சிட்டு நடுவில் அந்த ஃபில்லிங்கை, அதாவது அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை இது போல் வச்சு நல்லா பரப்பி விட்டுருங்க. இந்த மசாலாவை இது போல் ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லைனா ட்ரையாங்கிள் ஷேப்லேயோ நல்லா ஃபில் பண்ணிவிட்டு இதை நீங்கள் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த மசாலாவுக்கு தகுந்தா போல் மடித்து எடுத்துகிட்டு உங்களோட கையில் கொஞ்சமாக எண்ணெயை தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் இது நல்லா பெருசாக வரும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த சூப்பரான ஆலு பரோட்டாவை நம்ம தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட அந்த ஃபில்லிங் வெளியில் வராது. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. எப்பயும் பூரி சப்பாத்தின்னு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் பெரியவங்கன்னு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க.
குழந்தைங்க.
கண்டிப்பாக இது போல் ஒரு முறை நீங்கள் பரோட்டா செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள்லாம் அரைச்சி அதை ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம பயன்படுத்துகிற அந்த மசாலா பொடியில் வண்டு புழு பூச்சி வராமல் இருக்க ஐஸ்கிரீம் குச்சி ஒரு ரெண்டு மூணு போல் போட்டு விட்டுருங்க. இது அந்த ஈரப்பதத்தை நல்லா அப்சார்ப் பண்ணும். இதனால இந்த மாதிரி மசாலா பொடியில் வண்டு புழு பூச்சி வராமல் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். அடுத்தது நம்ம வீட்டில் தோசையோ சப்பாத்தியோ செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அந்த கல் ரொம்ப சூடாகவே இருக்குங்க. இந்த மாதிரி சூடாக இருக்க தோசை கல்லில் நம்ம வீட்டில் மளிகை பொருட்கள் வாங்கினோன்னா அதை இதில் கொட்டி விடலாம். இந்த மாதிரி பருப்பு வகைகளை கொட்டிட்டு இதில் லேசாக சூடு காட்டி எடுக்கும்போது பருப்பு வகைகளில் வண்டு புழு பூச்சி வராது. குறிப்பாக கடலை பருப்புலலாம் சீக்கிரமாக வண்டு புழு பூச்சி நூலாம்படையெல்லாம் வரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்போ கடையிலேருந்து இந்த பருப்பெல்லாம் வாங்குகிறோமோ அப்போ இது போல் dosatawa ல ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் சூடு ஏறுனா போதும், இதோட கலர்லாம் மாறக்கூடாது. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இதை நீங்கள் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் எப்பயும் போல் டப்பாவில் கொட்டி வைக்கலாங்க.
இது.
பருப்புக்கு மட்டும் இல்லைங்க, மளிகை பொருட்கள், மிளகு சீரகம்னு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் வண்டு புழுப்பூச்சி வராது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.